அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது உங்கள் D T S Creations, நான் உங்கள் தினேஷ். பல்லாயிரக்கணக்கான மர்மங்கள் இந்த பூமியில் புதையுண்டு கிடக்கின்ற நிலையில் மனிதனால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு பல்வேறு மர்மங்கள் இந்த உலகத்திலே காணப்படுகின்றன. அதிலும் பொதுவாக இப்பொழுது பேசுபொருளாக மாறுபட்டிருக்கக்கூடிய இந்த leviathan, ஆழ்கடலிலே உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த leviathan சம்பந்தமான பல்வேறு விடயங்களை இன்றைய வீடியோவிலே நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். leviathan ஆழ்கடலிலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு உயிரினம். இது கண் விழித்தால் இந்த உலகமே சுக்கு நூறாக மாறிவிடும். இந்த உலகத்திலே பல்வேறு பிரளயங்கள், பல்வேறு அழிவுகள் ஏற்படும் என நம்பப்படுகின்றது. அது சம்பந்தமான முழு விவரங்களை தான் இன்றைய வீடியோவிலே நாங்கள் பார்க்க போகின்றோம். இந்த leviathan என்றால் என்ன? இது ஏன் அங்கே கடலிலே உறங்கிக் கொண்டிருக்கின்றது? ஏன் தற்பொழுது கண் விழிக்கப்படுவதாக கூறப்படுகின்றது? இதற்கான காரணங்கள் என்ன? இது சம்பந்தமான முழுமையான விடயங்களை இன்றைய வீடியோவிலே பார்க்க போகின்றோம். ஆகவே நம்ம சேனலுக்கு யாராவது சொல்ல சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம். உலகத்தின் மிகப்பெரிய ஆய்வு மையமாக கருதப்படுகின்ற அமெரிக்காவினுடைய நாசா ஆரம்ப காலத்திலே வானியல் சம்பந்தமான விடயங்களை ஆய்வு செய்வதற்கு முன்பதாக ஆழ்கடல் சம்பந்தமான விடயங்களிலே பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு வந்ததாக குறிப்பிடப்படுகின்றது. அதிலும் கூட இந்த ஆழ்கடலிலே வாழக்கூடிய உயிரினங்கள் அது சம்பந்தமான விடயங்களிலே நாசா நிறுவனம் ஆய்வு செய்ததாக குறிப்பிடப்படுகின்றது. அவ்வாறு ஆய்வு செய்கின்ற போது இந்த leviathan சம்பந்தமான சில தடயங்கள் அங்கே கிடைக்கப்பெற்றிருப்பதாகவும், தொடர்ச்சியாக அந்த ஆய்வுகளை மேற்கொள்கின்ற வேளையிலே leviathan கண்விழித்தால் இந்த உலகம் பல்வேறு பிரளயங்களை எதிர்கொள்ள வேண்டும் நேரிடும் என்கின்ற அடிப்படையில் அந்த விடயங்களை, அந்த ஆய்வுகளை அவ்வாறு நிறுத்திவிட்டு இந்த பூமியிலே வாழக்கூடிய மக்களை வேறு ஒரு கிரகத்துக்கு நாங்கள் எடுத்துச் சென்று அங்கே சந்தோஷமாக வாழ வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த வானியல் சம்பந்தமான விடயங்களிலே நாசா தொடர்ச்சியாக ஆய்வுகளை மேற்கொண்டதாகவும், தற்பொழுது வரையில் பல்வேறு கோள்களிலே மனிதன் வாழக்கூடிய சாத்தியப்பாடு இருக்கின்றனவா என்பது சம்பந்தமாகவும் ஆய்வுகளை மேற்கொண்டு வருவதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த விடயங்கள், இந்த நாசா மேற்கொண்ட ஆய்வுகள் ஒரு வதந்தியாகவும் பொய் கட்டுக்கதையாகவும் இருப்பதாகவும் சிலர் குறிப்பிடுகின்றார்கள். இந்த விடயம் ஒரு புறம் இருக்க, இந்த leviathan என்பது என்ன, எதை பற்றி இது கூறுகின்றார்கள் என்கின்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது உலகத்திலே காணப்படக்கூடிய பல்வேறு மதங்கள் இந்த லெவியத்தானை பற்றி குறிப்பிடுகின்றது. அதிலும் குறிப்பாக இந்த leviathan சம்பந்தமாக கிறிஸ்தவ மதம் தன்னுடைய புனித நூலான பைபிளிலே இது சம்பந்தமாக இந்த leviathan எதிர்காலத்திலே இன்னும் சில கொஞ்ச நாட்களிலே இந்த leviathan கண் விழிக்கப் போகின்றது, இந்த உலகம் அழியப் போகின்றது என்பது சம்பந்தமாகவும் இந்த விடயங்களை நம்பக்கூடிய மனிதர்கள் ஆழமாக நம்புகின்றார்கள். அதன் அடிப்படையில் வேதத்தில் குறிப்பிடுகின்ற வகையில் இந்த வேதத்திலே leviathan சம்பந்தமாக நிறைய விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் leviathan என்பது நீரிலே வாழக்கூடிய ஒரு உயிரினம் என குறிப்பிடுகின்றார்கள். ஒரு ஆழ் கடல் என குறிப்பிடப்படுகின்ற மிகவும் ஆழமான கடலிலே இந்த leviathan உறங்கிக் கொண்டிருப்பதாக குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்று இந்த லெவியத்தானினுடைய நீளம் எண்ணற்ற அளவை கொண்டது, அதுக்கு ஒரு முடிவிலியாக காணப்படும் எனவும் குறிப்பிடுகின்றார்கள். இருந்தாலும் இது ஒரு பாம்பு வடிவிலான ஒரு உயிரினம் எனவும், திமிங்கிலம், மிகப்பெரிய திமிங்கிலம் எனவும், மிகவும் கோரமான உருவத்தை கொண்ட ஒரு உயிரினம் எனவும், இது வந்து தன்னுடைய மூச்சு காற்றிலே தான் மூச்சு விடுகின்ற போது அந்த மூச்சோடு இணைந்து தீயும் கக்கக்கூடிய அந்த டிராகன்ஸ் போன்று தீயை கக்கக்கூடிய ஒரு உயிரினம் எனவும் குறிப்பிடுகின்றார்கள். அது மாத்திரம் இல்லாமல் இதற்கு பல்லாயிரக்கணக்கான அந்த செதில்கள் உடம்பிலே காணப்படும் எனவும் இந்த செதில்கள் இரும்பை விட பலமானது எனவும் குறிப்பிடப்படுகின்றது. ஆகவே மனிதன் எதிர்த்து நின்று அழிக்க முடியாத, மனிதனால் கண்டுபிடிக்கப்படுகின்ற எந்த ஒரு ஆயுதமும் இந்த லெவியத்தானை அழிக்க முடியாதது என ஆணித்தரமாக அடித்து கூறியிருக்கின்றார்கள். leviathan காணப்படுவதாகவும் இந்த லெவியத்தானை இறைவன் படைத்ததாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த வேதத்தில் குறிப்பிடப்படுகின்றது. ஒரு மிக முக்கியமான விடயமாக கொள்ளப்படுகின்றது. இந்த leviathan தற்பொழுது ஏன் உறக்கத்திலிருந்து எழும்ப வேண்டும், இதற்கான அறிகுறிகள் என்ன, leviathan மீண்டு வருவதற்கு என்னென்ன காரணங்களை குறிப்பிடுகின்றார்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற போது உலகத்தின் பல்வேறு பகுதிகளிலே, அதுவும் இந்த கடல் சார்ந்த நீரியல் பகுதிகளிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பல மாற்றங்கள் leviathan வெளியே வருவதற்கான அறிகுறிகளாக கொள்ளப்படுகின்றன. சமீப காலமாக இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளிலே அளவுக்கு அதிகமான மீன்கள் பிடிபட்டிருக்கின்றன. அதுவும் லட்சக்கணக்கான மீன்கள் அலையோடு அடித்து கடற்கரைக்கு வந்து கரை ஒதுங்கி இருக்கின்ற சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அது கேரளாவினுடைய வடானா பள்ளி கடற்கரையில் பல்லாயிரக்கணக்கான மீன்கள் கரை ஒதுங்கி இறந்து கிடந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. கடலிலே வாழக்கூடிய, ஆழ்கடலிலே வாழக்கூடிய இந்த மீன்கள் ஏன் திடீரென்று கடற்கரைக்கு லட்சக்கணக்கான மீன்கள் ஏன் கடற்கரைக்கு இறந்த நிலையிலும் உயிருடனும் ஏன் கரை ஒதுங்கியது என்பது சம்பந்தமான ஒரு கேள்வி காணப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஆழ்கடலிலே மட்டும் வாழக்கூடிய ஹேங்லன் ஃபிஷ், அதாவது டெவில் ஃபிஷ் என்கின்ற ஒரு வகையான மீன், அதை குறிப்பிடுவார்கள். கடலினுடைய அறுநூற்றி ஐம்பது அடி தொடக்கம் ஆறாயிரத்தி ஐநூறு அடி வரையிலான அந்த ஆழப்பரப்பளவிலே மட்டும் வாழக்கூடிய இந்த மீனினம் தற்பொழுது கடலினுடைய மேற்பரப்புக்கு வந்து இருப்பதை பல்வேறு நபர்கள் அவதானித்திருக்கின்றார்கள். சுழியோடிகள் அதே போன்று மீன் பிடிப்பவர்கள் இந்த மீனை அவதானித்திருக்கின்றார்கள். டெவில் ஃபிஷ் என குறிப்பிடுவார்கள். அந்த பேருக்கு ஏற்றாற்போல் இந்த மீன் வந்து மிகவும் ஒரு கோரமான முகத்தோடு காணும். இந்த மீனினுடைய அமைப்பை பற்றி நாங்கள் பார்க்கின்ற வேளையில் இந்த மீன் வந்து எப்பொழுதுமே வாயை திறந்தவாறே காணப்படும். திறந்தவாறு காணப்படுவதனால் அதனுடைய பற்கள் மிகவும் கூர்மையாக காணப்படும். அதே போன்று மனிதர்களுக்கு காணப்படும் தாடி போன்று அந்த மீனுக்கும் ஒரு தாடி வந்து காணப்படும் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. மிக முக்கியமான விடயம், இந்த மீனினுடைய மூக்கு பகுதி போன்ற அமைப்பு காணப்படும். அதிலே வந்து ஒரு வகையான ஒளியை பரப்பி அந்த ஒளியை கொண்டு இரைகளை தேடி பிடித்து அவை உண்ணும் எனவும், அந்த ஒளியை நாடி மீன்கள் கவரப்பட்டு வருகின்ற வேளையில் விரித்து வைத்திருக்கின்ற தன்னுடைய வாய் மூலமாக அந்த மீன்களை பிடித்து உண்ணக்கூடிய சக்தி அந்த மீனுக்கு காணப்படுகின்றது எனவும், இந்த மீன்கள் ஆழ்கடலிலே மட்டும் வாழும், இவை மேற்பரப்புக்கு, கடலினுடைய மேற்பரப்புக்கு வருகை தர முடியாத மீனினம் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் சூரியனுக்கும் இந்த மீனுக்கும் எட்டாம் பொருத்தம் என கூறுவார்கள். அதாவது சூரியனுடைய ஒளி இந்த மீனுக்கு பொருந்தாது. ஆகவே மிகவும் ஆழமான கடற்பரப்பிலேயே இந்த மீன்கள் வாழும் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. ஏன் ஆழ்கடலிலே வாழக்கூடிய இந்த மீன் திடீரென்று மேலே வர வேண்டும்? மீன்கள் பல்வேறு பகுதிகளிலே, உலகினுடைய கடற்பரப்புகளினுடைய பல்வேறு பகுதிகளிலே இந்த மீன்கள் ஆழ்கடலை மேலே வந்திருக்கின்றன. இதற்கு என்ன காரணம் என்கின்ற அடிப்படையில் பார்க்கின்ற போதும் இந்த லெவியத்தானுடைய அச்சுறுத்தலில் இருந்து பயந்து இந்த மீன்கள் வெளியே வந்திருக்கக்கூடும் எனவும் பல்வேறு நபர்கள் குறிப்பிடுகின்றார்கள். கடலிலே மிகவும் அரிதான மீனாக கருதப்படுகின்ற ஒரு வகை மீன் தான் இந்த ஓஃபிஸ் எனப்படுகின்ற இந்த மீனினம். இதனுடைய அமைப்பை பார்க்கின்ற போது இது வந்து மிகவும் நீளமான கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு அடி நீளம் வரையில் வளரக்கூடிய மீன் எனவும், இதனுடைய மேற்பரப்பிலே அதனுடைய செதில்கள் செம்மஞ்சள் கலரில் மஞ்சள் கலர் போன்ற அந்த நிறங்களிலே காணப்படுவதா. இதுவும் வந்து ஒரு அரிதான மீன். இதுவும் ஆழ்கடலிலே வாழக்கூடிய மீனினம். கடலிலே அறுநூறு தொடக்கம் மூவாயிரத்தி ஐநூறு அடி ஆழத்திலே இடைப்பட்ட ஆழத்திலே இவை வாழக்கூடியது எனவும், இந்த மீன்களும் தற்பொழுது வரையிலே பல கடற்பரப்புகளிலே கரை ஒதுங்கி அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த மீனினமும் கடலை விட்டு ஏன் வெளியே வந்தது என்பதும் தற்பொழுது ஆராயப்பட்டு வருகின்ற அல்லது அச்சுறுத்தக்கூடிய வகையிலே காணப்படுகின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இந்த மீன் தொடர்பாக அச்சம் ஏற்படுவதற்கு மிக பிரதானமான காரணமாக இருப்பது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜப்பானினுடைய பல்வேறு கடற்பரப்புகளில் இந்த மீன்கள் கரை ஒதுங்கி இருக்கின்றன. அந்த மீன்கள் கரை ஒதுங்கிய சில நாட்களில் ஜப்பானிலே மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கம் மற்றும் சுனாமி ஏற்பட்டு இருபதாயிரம் மக்கள் காவு கொள்ளப்பட்ட ஒரு சம்பவம் நடைபெற்றது. ஆகவே தற்பொழுது இந்த மீன்கள் கரை ஒதுங்கி இருப்பதை கண்ட மக்கள், குறிப்பாக ஜப்பான் மக்கள் மிகவும் அச்சத்தில் இருக்கின்றார்கள். இது ஒரு உலக அழிவுக்கான காரணமாக, ஏதோ ஒரு அழிவுக்கான காரணமாக இது அமையப் போகின்றது என்பதை அவர்கள் திடமாக நம்புகின்றார்கள். இதே போன்று இந்தியாவினுடைய ஒடிசா மாநிலத்தினுடைய ருசிகுல்யா ரிவர் எனப்படுகின்ற ஒரு கடற்கரையில் ஏழு லட்சம் ஆமைகள் ஒரே நேரத்தில் கரைக்கு வந்திருக்கின்றது. இந்த வகை ஆமைகளும் இது இந்த ஆமைகள் ஒரே இனத்தைச் சேர்ந்த ஆமைகள் என குறிப்பிடப்படுகின்றது. ஏன் திடீரென்று இவை கடற்கரைக்கு வந்தன? ஆழ்கடலிலே வாழக்கூடிய இந்த ஆமை ஏன் திடீரென்று கடற்கரையை நோக்கி வந்திருக்கின்றன என்பது சம்பந்தமாகவும் அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது. அதே போன்று கடலிலே கப்பல் பயணம் செய்கின்ற மீன் பிடிப்பவர்களாக இருக்கலாம், பயணம் செய்பவர்களாக இருக்கலாம். இவர்கள் அதிகமாக கடலிலே குறிப்பிட்ட இந்த காலப்பகுதிக்குள் அவதானித்த ஒரு விடயம் ஸ்கொயர் வேவ்ஸ் எனப்படுகின்ற இந்த சதுர வடிவிலான அலை அமைப்புகள். இந்த சதுர வகையான அலை அமைப்புகள் கடலிலே தோன்றுகின்ற போது கப்பல் செலுத்த முடியாது, கப்பலினுடைய திசையை மாற்ற முடியாது. இவ்வாறு பல இன்னல்களை எதிர்கொள்ளக்கூடிய வகையிலே ஸ்கொயர் வேவ்ஸ் வந்து அதிகமாக கடற்பரப்புகளிலே தோன்றியிருப்பதை அவதானிக்க முடிகின்றது. இவையெல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே குறிப்பிட்ட ஒரு காலப்பகுதிக்குள்ளே நடைபெற்ற முக்கியமான கடல் சார்ந்த நீரியல் சார்ந்த சில அமானுஷ்யங்களும் சில ஆபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களாகவும் இவை பார்க்கப்படுகின்றன. ஆகவே இந்த கடலிலே தோன்றிருக்கக்கூடிய இந்த அமானுஷ்யங்களுக்கு என்ன காரணம் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற போதுதான் இந்த leviathan தான் இவற்றுக்கெல்லாம் காரணம் என பல்வேறு வகையிலே உலக மக்கள் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த leviathan எவ்வாறு தோன்றியது என்கின்ற ஒரு கேள்வி அனைவருக்குள்ளும் தோன்றும். உலகத்தை படைத்த கடவுள் உலகத்தை படைத்துவிட்டு மூன்றாம் நாள் இந்த உலகத்தில் நல்ல சக்திகள் இருப்பது போன்று ஒரு கெட்ட சக்தியும் இருக்க வேண்டும் என்பதற்காக இரண்டு லெவியத்தான்களை படைத்ததாக கூறப்படுகின்றது. இரண்டில் ஒன்று ஆண், மற்றையது பெண் எனவும் அறியப்படுகின்றது. இந்த லெவியத்தான்கள் மிகவும் கொடூரமானவை, மனித சக்திக்கு அப்பாற்பட்டவை, இவை உலகத்தை அழிக்கக்கூடிய வல்லமை கொண்டவை என்பதை அறிந்த கடவுள் எதிர்காலத்தில் இந்த இரண்டு லெவியத்தான்களும் ஒன்றிணைந்து இனப்பெருக்கம் செய்து பல்வேறு லெவியத்தான்களை பிரசவிக்குமாக இருந்தால் இந்த உலகம் ஒரு நொடி பொழுதிலே அழிந்துவிடும் என்பதை அறிந்து கொள்கின்றார். அதன் காரணமாக அந்த இரண்டு லெவியத்தான்களில் ஒன்றை அழித்துவிட்டு, பெண் லெவியத்தானை அழித்துவிட்டு அந்த ஆண் லெவியத்தானை உறங்கச் செய்து ஆழ்கடலிலே, உலகத்தினுடைய பூமியினுடைய ஆழ்கடல் பிரதேச அதனை உறங்கச் செய்திருப்பதாகவும் நம்பப்படுகின்றது. இப்போது இந்த leviathan வெளியே வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுவதாக அறியப்படுகின்றது. இதற்கான காரணம் தற்பொழுது நடக்கக்கூடிய இந்த நீரியல் சார்ந்த அமானுஷ்யங்கள். அதே போன்று ஒரு மறுபுறத்தில் பார்க்கின்ற பொழுது இந்த உலகத்தில் நீதியை நிலைநாட்ட முடியாமல் நீதிக்கு அப்பால் சுய தேவைக்காக, தன்னுடைய சுய லாபத்துக்காக, தன்னுடைய விருப்பத்துக்காக மாத்திரம் வாழக்கூடிய மனிதர்கள் காணப்படுவார்களாக இருந்தால், பல்வேறு மோதல்கள் ஏற்படுமாக இருந்தால், எப்பொழுதும் மனிதன் தன்னுடைய சுயநலத்துக்காக மற்றவர்களை அழிக்க நினைக்கின்றானோ, இவ்வாறு அநீதி தலை தூக்கி ஆடுகின்ற வேளையிலே இந்த leviathan உறக்கத்திலிருந்து வெளியே வரும் எனவும், உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களை அழிக்கப் போகின்றது எனவும், அங்கே இருக்கக்கூடிய நல்லவர்கள் இறைவனை வேண்டுவார்கள் எனவும், அந்த நல்லவர்களை காப்பாற்றுவதற்காக இறைவன் மிகப்பெரிய ஒரு வாளுடன் இங்கே உருவெடுத்து வருவார் எனவும், அந்த லெவியத்தானுடைய கழுத்தை துண்டாக வெட்டி அந்த லெவியத்தானை அழிப்பார் எனவும் நம்பப்படுகின்றது. அதன் பின்னர் அந்த கொன்றுவிட்ட லெவியத்தானுடைய தோலை உரித்து கூடாரமாக அமைத்து அந்த லெவியத்தானுடைய மாமிசத்தை அந்த நல்லவர்களுக்கு படைத்து கொடுத்து இறைவனும் அவர்களோடு இணைந்து மாமிசத்தை உண்பார் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. இதுதான் இந்த leviathan சம்பந்தமாக குறிப்பிடப்படுகின்ற மதம் சார்ந்த ஒரு விடயமாக கொள்ளப்படுகின்றது. இது வந்து வேதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற ஒரு மதம் சார்ந்த விடயமாக கருதப்படுகின்றது. இவ்வாறு காணப்படுகின்ற போது இப்பொழுது இந்த கடல் சார்ந்த பிரதேசங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அமானுஷ்யங்கள் சம்பந்தமாக ஆய்வாளர்கள் விஞ்ஞானிகளினுடைய கருத்தின் அடிப்படையில் மீன்கள் பொதுவாக வெளியே வருவது அல்லது கரை ஒதுங்குவது ஒரு அலை ஓட்டத்தின் அடிப்படையில் அவை கரைக்கு தள்ளப்படுவதாகவும் அல்லது காலநிலை மாற்றம் காரணமாக அவை வெளியேறுவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதிலும் அந்த ஓர்ஃபிஷ் சம்பந்தமான விடயங்கள், அந்த ஜப்பான் மக்கள் பயங்கரமாக நம்பக்கூடிய அந்த ஓர்ஃபிஷ் சம்பந்தமான விடயங்கள், அந்த ஓர்ஃபிஷ் இறக்கின்ற தருவாயில் கரைக்கு ஒதுங்கிதான் அவை இறக்கும் எனவும் விஞ்ஞானிகள் குறிப்பிடுகின்றார்கள். இந்தியாவினுடைய ஒடிஷா பகுதியிலே வெளியேறிய ஆமைகள் சம்பந்தமாக குறிப்பிடுகின்ற போது அந்த ஆமைகள் ஒரு காலப்பகுதியிலே இனப்பெருக்கத்துக்காக கடலிலே முட்டையிட முடியாது, அதற்காக அந்த இனப்பெருக்கத்திற்காக கடலினுடைய கரைப்பகுதியை நோக்கி வருகை தருவதாகவும் குறிப்பிடுகின்றார்கள். அதே போன்று இந்த ஸ்கொயர் சம்பந்தமாக குறிப்பிடுகின்ற போது, சதுர அலைகள் சம்பந்தமாக குறிப்பிடுகின்ற போது அது சாதாரணமாக கடலிலே நடைபெறக்கூடிய ஒரு விடயமாகத்தான் ஆய்வாளர்கள் விஞ்ஞானிகள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே இதை விஞ்ஞான ரீதியாக பார்க்கின்ற போது இது கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாக இருந்தாலும் கூட தற்பொழுது நீங்கள் பார்க்க முடியும், புவியியல் ரீதியிலே ஆய்வு செய்கின்ற போது உலகத்திலே காணப்படுகின்ற இரண்டு கண்டங்கள், தென் அமெரிக்க கண்டம், அந்தார்டிகா கண்டம், இந்த இரண்டு கண்டங்களை இணைக்கின்ற பகுதியிலே காணப்படக்கூடிய ஒரு லேண்ட்மார்க். இந்த லேண்ட்மார்க் வந்து லெவியதானுடைய முகத்தோற்றத்திலே காணப்படக்கூடிய ஒரு மார்க்காக காணப்படுகின்றது. இதுவும் வந்து இந்த பகுதிகள், இது வந்து மிகவும் ஆழமான கடற்பகுதி. இந்த ஆழமான கடற்பகுதியிலே இந்த leviathan வாழக்கூடும் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த leviathan உறக்கத்திலிருந்து எழுந்து கொண்டால் மிகப்பெரிய அழிவுகள் ஏற்படும். அதாவது இந்த லெவியத்தானுடைய நீளத்தை அளவிட்டு கூற முடியாது என்கின்ற அடிப்படையிலும் கூறுகின்றார்கள் சிலர். இது வந்து ஒரு நானூறு தொடக்கம் ஐநூறு கிலோமீட்டர் வரையிலான நீளத்தை கொண்ட ஒரு வகையான பாம்பு வகை என குறிப்பிடப்படுகின்றது. அதே போன்று இது மெதுவாக எழுந்து, இது கண் விழித்து மெதுவாக அசைந்தாலே பல்வேறு கண்டங்கள் அழியக்கூடும், பல பூமி அதிர்ச்சிகள், சுனாமிகள் ஏற்படக்கூடும் எனவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த வகையான leviathan பாம்புகள் எழுந்து நிற்குமாக இருந்தால், இவ்வாறு தலையை தூக்கி நிற்குமாக இருந்தால் அது சூரிய வெளிச்சத்தை மறைக்கக்கூடிய வகையிலே மாற்றம் அடையும் எனவும் நம்பப்படுகின்றது. ஆகவே விஞ்ஞான ரீதியாக இவை ஒரு சாதாரணமான நிகழ்வுகளாகவும் இந்த leviathan சம்பந்தமான விடயங்களை விஞ்ஞானிகள் பெரிதாக தூக்கவில்லை. இருந்தாலும் மத ரீதியிலே பார்க்கின்ற பொழுது நடைபெற்றிருக்கக்கூடிய விடயங்கள் சம்பந்தமாகவும் அல்லது கூறப்படுகின்ற விடயங்கள் சம்பந்தமாகவும் நாங்கள் சற்று அவதானத்தை செலுத்தி பார்க்கின்ற வேளையில் leviathan என்பது இருக்கக்கூடிய ஒரு உயிரினமாகவும் கருதப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் கடல் வந்து ஒரு எல்லையற்ற பிரதேசம். கூறுவார்கள், கற்றது கைமண் அளவு, கல்லாதது கடல் அளவு என்ற அந்த கடலுக்கு ஒரு எல்லை இல்லை. கடலுக்குள்ளே காணப்படுகின்ற பல பல கோடி அமானுஷ்யங்கள் காணப்படுகின்றன. அவை மனிதனால் கண்டுபிடிக்கப்பட முடியாத அளவுக்கு காணப்படுகின்றன. ஆகவே இந்த leviathan வாழக்கூடிய சாத்தியப்பாடுகளும் இருப்பதாக பலர் நம்புகின்றார்கள். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். leviathan என்பது உண்மையா? இவ்வாறு இந்த நீரியல் சார்ந்த அமானுஷ்யங்கள் நடப்பதற்கான காரணங்கள் என்ன? உங்களுக்கு ஏதாவது இது தொடர்பாக தெரிந்திருந்தால் கட்டாயமாக கமெண்ட் பாக்ஸில் தாங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.